அனைவருக்கும் வணக்கம். kfetatamil youtube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, stop loss பற்றி பேச போகிறேன். என்ன இது stop loss அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம youtube சேனலான kfetatamil youtube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதாவது இருந்தால் கமெண்ட்கள் வழியாக கூட இந்த வீடியோ கீழே நீங்கள் டைப் பண்ணி அனுப்பலாம். அதே போலவே உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கும் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து share பண்ணுங்கள், அவங்களுக்கு லைக் பண்ண சொல்லுங்கள், நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். stop loss அப்படின்னா என்ன? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த stop loss. Stop loss அப்படின்றது எப்போ பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, intraday Trading, அதாவது ஒரு நாள்லேருந்து அந்த ஷேரை வந்து ஒரே நாளில் வாங்கி விற்கிறத டைமில் வந்து intraday Trading அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நாட்குள்ளே வாங்கி விற்கிற ஒரு விஷயம். அதில் வந்து அந்த share வந்து லாபத்தை நோக்கி போயிருக்கு அந்த ஒரே நாளில் அப்படின்னா அந்த லாபம் வந்து யார் ட்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போகும். ஒருவேளை நஷ்டம் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நஷ்டத்தோடைய தொகை என்ன இருக்கோ அந்த தொகையை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டு தான் போகணும் அந்த ட்ரேடர். ஸோ அந்த நஷ்டமை வந்து தடுத்து நிறுத்துறது தான் இந்த stop loss அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு வந்து ஒரு 10 ரூபா இருக்குது, அது 15 ரூபா மேலே போகுது அப்படின்னா அந்த 15 ரூபா விற்றுட்டு அந்த ஷேரை விற்றுட்டு லாபத்தை எடுத்துக்கலாம், 5 ரூபா லாபம்னு வெளியே எடுத்துக்கலாம். அதே வந்து அந்த 10 ரூபா share 5 ரூபாயா கீழே விழுந்துருச்சுன்ற பட்சத்தில் ஒருவேளை stop loss 9 ரூபாய்க்கு வைக்காம இருந்திருந்தா அந்த 5 ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லாஸ் ஆயிருக்கும். stop loss வச்சிருந்தாங்கன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 ரூபாயை மிச்சப்படுத்திருக்கலாம் அந்த லாஸை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா stop loss. இது வந்து நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங்லையும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த stop loss வந்து பயன்படுத்துறதுனால அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் குறுகிய காலகட்டத்தில் வந்து அதிக லாபத்தை நோக்கி போகலாம். அதே போலவே அதிகமான நஷ்டத்தை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு செவரு மாதிரி இந்த stop loss வந்து அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் ஞாபகத்தில் வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, trending அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர் வந்து கமிஷன் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் லாஸ், உங்களுடைய ட்ரேட் வந்து லாஸ் ஆகியிருந்தாலும் கூட அவர் கமிஷன் வாங்க தான் போகிறாரு, உங்கள் ட்ரேட் வந்து லாபகரமாக இருந்தாலும் கூட அவங்க கமிஷன் வந்து வாங்க தான் போகிறாங்க. அப்படின்றப்போ நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸ் வந்து ஒரு நாளில் நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கமிஷன் வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் சில ப்ரோக்கரேஜ் கம்பெனி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரேடிங்கில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உங்களை புஷ் பண்ண பார்ப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வர்றது புத்திசாலித்தனமான ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்களான நம்மளுக்கு எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்க வச்சுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வந்து நம்ம இழக்கக்கூடாது அப்படின்ற மனப்பான்மையில் இருக்கிறவங்க லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் போகிறது நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஒருவேளை நீங்கள் ட்ரேடிங்கில் தான் பணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்ற பட்சத்தில் செபி ரிஜிஸ்டர் ஃபைனான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் ட்ரேடிங் டிசிஷன்ஸ் எடுத்துக்கலாம். அதே போலவே லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அவரே வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்கள் நகரப்புறத்திலே இருப்பாங்க செபி ரிஜிஸ்டர் ஃபைனான்ஷியல் அட்வைசர், அவங்கள வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு தகவல் வந்து எஜுகேஷன் பர்பஸுக்காக நான் பண்ணியிருக்கிற ஒரு வீடியோவாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். stop loss போடுறதுனால தான் நம்மளுக்கு லாபம் கிடைக்குது, அல்லது stop loss போடுறது வழியாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நஷ்டத்தை நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்றப்போ நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு ட்ரேடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ் வந்து சார்ஜ் பண்ணுறதுனால, கமிஷன் வந்து சார்ஜ் பண்ணுறதுனால, அதே போலவே நீங்கள் வந்து மார்ஜினாக வந்து ஒரு தொகையை வைக்கணும். அதாவது நீங்கள் ட்ரேட் பண்ண போறீங்க இன்ட்ராடேல அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு அட்வான்ஸ் மாதிரி நீங்கள் அந்த ப்ரோக்கரேஜ் ஃபர்முக்கு கொடுக்குறீங்க. அந்த குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் அங்கே கொடுத்த பிறகு தான் உங்களுக்கு வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ஸோ ஒரு சைக்காலஜி படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ட்ரேடிங் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அதிகமாக நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம மைண்ட் வந்து ஏங்கிக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு விதமான கேம்லிங் டெண்டன்சியை வந்து கிரியேட் பண்ணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ட்ரேட் பண்ணுவோம், ஒரு சில டைமில் வந்து ப்ராஃபிட் வரும், லாபம் வரும், இன்னொரு ட்ரேட் பண்ணுவோம், அதில் நஷ்டமாகும். ஸோ எனக்கு நஷ்டமாக இருக்கலே, நஷ்டமான பணத்தை எப்படியாரும் மீண்டு எடுத்து வந்துடணும், அந்த நஷ்டமான பணத்தை எப்படியாரும் நான் வந்து ப்ராஃபிட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கில் அதிகமான ட்ரேடிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு இர்ரேஷ்னலான ஒரு முடிவை எடுத்துட்டு அதன் வழியாக அதிக அதிகமாக ட்ரேடிங் பண்ணுறதுனால இருக்கக்கூடிய மொத்த தொகையும் வந்து இழந்துட்டு லாஸில் தான் போய் அது வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆப்ஷன் ட்ரேடிங்லையும் நிறைய லாஸ் தான் பண்ணுறாங்க அப்படின்றது ஜிரோதாவுடைய கம்பெனி, அதாவது மிகப்பெரிய ப்ரோக்கரேஜ் கம்பெனி அது. அந்த டிஸ்கவுண்ட் ப்ரோக்கரேஜ் ஆப் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோடைய ஃபவுண்டர்ஸ் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நிதின் காமத் ஆகட்டும் நிக்கில் காமத் ஆகட்டும் ரெண்டு பேரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதிகமான நபர்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்ல வந்து பணத்தை சம்பாதிக்கிறத விட காசை வந்து இழந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. அப்படின்றப்போ இந்த ட்ரேடிங் மனப்பான்மை அப்படின்றதை விட்ட காசை எடுக்கணுன்ற ஒரு மனநிலையில வந்து கொண்டு போய் நிறுத்தி இருக்கிற காசை பூராத்தையும் கரைச்சி விடுற ஒரு மனப்பான்மை தான் அந்த ட்ரேடிங்கான ஒரு விஷயம். ஸோ இந்த ட்ரேடிங்ல இன்ட்ராடே மற்றும் ஆப்ஷன் மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் பல வகைகள் இருக்குது. அல்கோ ட்ரேடிங்னு சொல்கிறாங்க, HFT high frequency ட்ரேடிங்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போலவே பல வடிவங்களில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு கூட AI based trading பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வகைகளான ட்ரேடிங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ எல்லா வகைகளில் பண்ணக்கூடிய அதிகபட்சம் நீங்கள் ட்ரேடிங் பண்ண பண்ண ஒரு ப்ரோக்கரேஜ் கம்பெனிக்கு தான் அது லாபமாக இருக்கும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. அதே போலவே உங்களோட ட்ரேட்ஸுக்கு வந்து gst வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் நீங்கள் ஃபைல் பண்ணணும். ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், டிபி சார்ஜஸ்ன்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க. டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் CDSL account வச்சிருக்கிறீங்களா இல்லை NSDL account வச்சிருக்கீங்களா, அதுக்கு ஒரு ஃபீஸ்ன்ற மாதிரி ஒரு சார்ஜஸ்ன்னு சொல்லி போடுவாங்க. செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் அப்படின்னு STT வந்து போடுவாங்க. இந்த மாதிரி பல வகையான டேக்ஸ்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ராஃபிட் பண்ணிட்டேன் அப்படின்றது அந்த குறுகிய காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்தாலும் கூட அதிகபட்சமான பணம் வந்து அதில் வந்து உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் கமிஷன்லையும் GSTலையும் அதே போல் இந்த மாதிரி STTலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வந்து இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து நீங்கள் தள்ளப்படுவீங்கன்றதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால நீங்கள் உங்களோட பர்ஸ்பெக்டிவ் எப்பவுமே லாங் டேர்ம் ஹொரைசனில் இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப வந்து பணத்தை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதாவது அந்த க்ரோத் பர்ஸ்பெக்டிவ் இருக்கணும். லாங் டேர்மில் வந்து ஒரு நல்ல ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான ஒரு ஷேரில் வந்து நீங்கள் முதலீடு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்ற ஒரு பட்சத்தில் லாங் டேர்முக்கு அதுக்கேற்ற மாதிரி ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், டிவிடெண்ட் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும், share ஸ்பிளிட் ஆச்சுன்னா அதோடைய பங்கு உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் ரைட்ஸ் இஷ்யூன்னு சொல்லி சொல்லுவாங்க. மார்க்கெட் விலையோட குறைஞ்ச விலைக்கு வந்து அந்த share வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், பங்கை வந்து வாங்கிக்கலாம், அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு விதத்தில் என்னன்னா உங்ககிட்ட மியூச்சுவல் ஃபண்டு இருக்குது அப்படின்ற ஒரு பட்சத்தில் இந்த பக்கம் ஷேர்லையும் நீங்கள் முதலீடு செஞ்சுருக்கீங்கன்றப்போ அவசியமாக உங்களுக்கு வந்து திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையால உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்றப்போ அந்த அவசியத்துக்கு ஏற்ப வந்து உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டை பிளெட்ஜ் பண்ணி கூட லோனை இப்போ வாங்கலாம். அதே போல் உங்கள் ஷேர்ஸை கூட பிளெட்ஜ் பண்ணிட்டு இப்போ லோன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான நிறுவனங்கள் NBFCஸ்க்கெல்லாம் வந்துருச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஷேர்ஸ் என்ன இருக்கோ லாங் டேர்முக்கு நீங்கள் யோசிக்கிறீங்கன்ற பட்சத்தில் ஒரு ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனியுடைய ஷேர்ஸ், ஒரு 10 கம்பெனியுடைய ஷேர்ஸ், ஒவ்வொரு கம்பெனி இதுவும் 100 100 share நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் NSEல லிஸ்ட்டாக இருக்கக்கூட சில ஷேர்ஸுக்கு வந்து SLBM technique மூலமாக நீங்கள் அதிகமான வட்டியை வந்து மாதம் மாதம் பெற்றுக்கொள்ளலாம். SLBMனா ஸ்டாக் லெண்டிங் அண்ட் பாரோயிங் அப்படின்வாங்க. ஸ்டாக் லெண்டிங் அண்ட் பாரோயிங் அப்படின்னா உங்களுடைய பங்குகளை எடுத்து போய் உங்கள் புரோக்கர் கையில் ஒப்படைக்கிறீங்க. உங்கள் புரோக்கர் என்ன பண்ணுறாங்க, அந்த பங்குகளுக்கு ஏற்ப மார்ஜினை வந்து எடுத்து ட்ரேடர்ஸ்களுக்கே கொடுக்குறாங்க. ட்ரேடர்ஸ்கள் இப்போ நான் பின்னாடி சொன்ன மாதிரியே ட்ரேடிங் பண்ணி காசை இழந்துருவாங்க, அல்லது ட்ரேடிங் பண்ணி ப்ராஃபிட் பண்ணாலும் கூட கமிஷன் வந்து புரோக்கருக்கு கிடைக்கதா போகுது அப்படின்றப்போ புரோக்கருக்கு அது லாபமாக தான் இருக்கும். ஸோ இந்த புரோக்கருடைய லாபத்தில் ஒரு பங்கு வந்து உங்களுக்கு அந்த மார்ஜினுக்கு நீங்கள் கொடுத்துருக்குறீங்களே உங்கள் பங்கை வந்து பிளட்ஜ் பண்ணி, அதனால் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் மணியை வந்து உங்களுக்கு உங்கள் அந்த பிளட்ஜ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பங்குக்கு ஏற்ற மாதிரி அந்த பணத்தை வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் போடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் SLBM உடைய ஒரு technique, stock lending and borrowing procedure அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்மார்ட்டான முடிவுகளெல்லாம் நீங்கள் லாங் டேர்மில் வந்து நிறைய வந்து ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான ஷேர்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே வந்து அக்யூமுலேட் பண்ணிகிட்டே போய் ஒரு 1000 share அல்லது 100 share பண்ணீங்கன்னா இந்த மெத்தடில் போய் பண்ணலாம். அதே போல் ஒவ்வொரு கம்பெனியுடைய ஷேருக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாதிரி அந்த SLBM மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி வந்து கொடுக்கப்படுகிறதுன்றதை லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்காங்க NSE official வெப்சைட்டில், நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட்டில். அதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுன்றதை தான் இங்கே நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் யோசிக்கிறதுக்கும் ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் சில பல புரோக்கர்ஸ்களுக்கு வந்து பணக்காரனாக அவங்கள வந்து மாற்றிடாதீங்க. ட்ரேடிங் பண்ணுறதன் வழியாக புத்திசாலித்தனமாக லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவாக யோசிங்க. பணத்தை வந்து எப்படி பெருகுவதுன்றது யோசனைக்கு நீங்கள் செபி ரெஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய முடிவுகளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜெர்னியை வந்து தொடங்குங்க. ட்ரேடிங்னால தான் எல்லாருக்குமே இந்த ட்ரேடிங் மூலமாக லாஸ் ஆகும், லாபமே வராதுன்றதுல சில பேருக்கு அது வந்து லாபகரமாக இருக்கலாம். ஆனால் இன்னும் சில பேருக்கு முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து நஷ்டகரமாக தான் போகும் ட்ரேடிங் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே போலவே இதே போலவே இன்னும் சுவாரஸ்யகரமான தகவல்கள் எல்லாம் இன்னும் வந்து வரப்போகிறது. மறக்காம நம்ம youtube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி வந்து பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ஏற்ற நிறைய தகவல்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.